நீங்கள் அறிந்திருக்கிறபடி 50 வருடத்திற்கு முன்னதாக ஆண்டவர் என்னை வடக்கே போ சொன்னதினாலே தேவன் நான் விரும்பாத, ஆனால் ஆண்டவர் குறித்திருக்கிற இடத்திற்கு மிஷினரிகளின் கல்லறை தோட்டம் என்று அழைக்கப்பட்ட அந்த பூமிக்கு ஆண்டவர் என்னை எடுத்து சென்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். முதல் 20 ஆண்டுகள் கனியற்ற பூமி போலதான் தெரிந்தது. கடின உழைப்பு, மிகுந்த தியாகம், என்னோடு கூட சேர்ந்தவர்களை கொஞ்சம் பேராக இருந்தபோது ஆண்டவர் எங்களை புடைத்தே எடுத்தார் என்று கூட சொல்ல வேண்டும். சோதித்து பார்த்தார். எல்லா விதத்திலையும் பாடுகள் உபத்திரவங்கள் மத்தியில் நின்று பிடிக்கத்தக்கதாக தேவன் உதவி செய்தார். இழப்புகள் இருந்தது, மரணங்கள் நேரிட்டது, அடித்து கொல்லப்பட்டார்கள். ஆனாலும் தேவனுடைய காரியம் நிலை நிற்கும் என்பதை சாதிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆனால் எதையோ சாதித்து விட்டோம் என்று அல்ல, ஆண்டவருடைய கிருபையினால 1072 இடங்களிலே ஆராதனை ஒழுங்காக நடப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை 200 தாண்டின சில இடங்களிலே மாத்திரம் ஆலய கட்டடங்களை கட்டுவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருந்தாலும் 2700 இடங்களிலே ஜனங்கள் ஆங்காங்கே தனித்தனியாக கூடி ஜெபிக்கிற ஜெப குழுக்களை உண்டாக்கியிருந்தாலும் இன்னமும் சந்திக்கப்பட வேண்டிய இடங்கள் ஏராளமாக இருக்கிறது. ஆண்டவர் அறிவிக்கப்பட வேண்டிய இடங்கள் ஏராளமாக இருக்கிறது. ஆனால் சுவிசேஷத்தை அறிவிப்பது மோடு கூட நான் கடந்த ஆராதனையிலே சொன்னதை கொஞ்சம் திரும்ப சொல்வது நல்லதென்று நினைக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கும்படியாய் கேட்கிறேன். உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு மிகுந்த அரணாக மாறும் என்று அறிந்திருக்கிறேன். எல்லா விதத்திலையும் இதுவரை கிறிஸ்துவின் நாமம் சொல்லப்படாத இடங்களிலே சொல்வதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். பீகாருக்கு என்னை அழைத்த போது ஜார்க்கண்டும் சேர்ந்திருந்தபடியினாலே அந்த பீகாரையும் ஜார்க்கண்டையும் நாங்கள் எங்கே மற்றவர்கள் போக துணிகிறதில்லையோ அந்த இடங்களிலே ஆண்டவர் என்னையும் என்னோடு கூட சேர்ந்தவர்களையும் இழுத்து கொண்டு போகிறார். ஏனென்றால் என்னை மிஷினரியாக பிரதிஷ்டை பண்ணின ஆராதனையிலேயும் அதற்கு முன்னதாகவும் ஆண்டவர் சொன்ன காரியம் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். சிலருக்கு பாஸ்கரதாசன் என்கிற ஒரு தேவதாசன் என் மேலே கை வைத்து, காலேபின் ஆவியை ஆண்டவர் உனக்கு தந்திருக்கிறாரே, ஆகையினாலே மற்றவர்கள் சுதந்திரிக்க பயப்படுகிற இடத்திலே தேவன் உன்னை கொண்டு போவார் என்று அவரும் சொன்னார். அதற்கு முன்னதாக ஆண்டவரும் எனக்கு சொல்லியிருந்ததை அவர் கன்ஃபார்ம் பண்ணினார் என்று தான் சொல்லுவேன். ஆகையினாலே மற்றவர்கள் where people dare to go, அந்த இடங்களிலே சென்று ஆண்டவரை அறிவித்து ஆண்டவருடைய ராஜ்யத்திற்காக மக்களை சிங்கத்தின் வாயிலிருந்து இழுத்து அவர்களை சபையாக கட்டி சீஷர்களாக மாற்றி அவர்களையே அவருடைய ஜனங்களுக்கு உபயோகப்படுத்துகிற பணியில ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார்.
ஆனால் பீகாரை பொறுத்த மட்டும் அது மாத்திரம் போதாது என்பதும், ஆதி காலத்திலே வந்த மிஷினரிகள் எப்படி இங்கே அவர்கள் இரண்டு காரியங்களையும் செய்ய வேண்டியிருந்ததோ அப்படியே செய்வதற்கு ஆண்டவர் வழிகளையும் வாசல்களையும் திறந்தார். கல்வியறியற்ற மக்கள் மத்தியிலே கல்வியை கொண்டு செல்வதற்கும், உதவியற்ற மக்களுக்கு உதவி செய்வதற்கும், அவர்களோடு கூட அவருடைய ஹெல்த் கேர் என்று சொல்கிறோமே, சுகாதார காரியங்களிலே அவர்களுக்கு உதவி செய்வதற்கு மாத்திரமல்லாமல், அனாதையாக்கப்பட்டவர்கள், தூர எறியப்பட்டவர்கள், அவர்களை ஆண்டவருக்குள் வழி நடத்துவதற்கு ஏதுவாக பாதுகாப்பு இல்லங்களை உண்டாக்குவதற்கும் கர்த்தர் உதவி செய்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். பழைய நாட்களிலே மிஷினரிகள் ஒன்றுமறியாத இடங்களிலே வந்து எத்தனை கஷ்டப்பட்டார்கள். இந்த மதுரை மாவட்டத்தினுடைய சபை சரித்திரங்களை படித்தவர்களே அறிவார்கள். அந்த மிஷினரிகள் பட்ட பாடுகளை இன்றைக்கு அவர்கள் வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டிகள் விற்கப்படலாம், அதை துஷ்பிரயோகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். But still how much they paid for that என்பதை யோசித்து பார்ப்பதற்கு, எனக்கு அனுபவிப்பதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். ஆண்டவர் எங்களை எப்படி கொண்டுத்துக்கெல்லாம் கொண்டு போனார் என்றால், நாங்கள் வசிக்கிற இடத்திலிருந்து 35 கிலோமீட்டரில், இன்றைக்கு வசிக்கிற இடத்திலிருந்து 35 கிலோமீட்டரில் ஒரு ஜாதி இருந்தது, கர்வார் என்று. அந்த கர்வார் ஜாதியினுடைய ஒரு பெரிய வழக்கம் ஏப்ரல் மாதத்தில் நடக்கும். கர்மா என்கிற ஒரு ஃபெஸ்டிவல் இருக்கும். அந்த ஃபெஸ்டிவலுக்கு முந்தின வாரத்தில் சிலருடைய தலை திரும்பிக் கொள்ளும், பிசாசனுடைய கட்டில அவர்கள் திரும்பிக் கொள்ளும். அதற்கு ஒரு மனிதனை வெட்டி அவனுடைய தலையை தரையில் புதைத்து வைத்தால்தான் அவனுக்கு நேராகும். You can just imagine. ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 10லிருந்து 15 பேருடைய தலைகள் வெட்டப்படும். யாரும் அந்த பகுதிக்கு போகுவதற்கு பயப்படுவார்கள். அந்த பகுதிகளிலே ஊழியம் செய்வதற்கு ஆண்டவர் எங்களை பாரப்படுத்தி கொண்டிருந்தாலும் தேவனுடைய நேரத்திற்காக நாங்கள் காத்திருந்தோம். அந்த மலையில 4 விதமான கூட்டத்தார் இருந்தார்கள். ஒன்று உராவன் என்று சொல்வார்கள். ஹரிச்சந்திரன் என்று நீங்கள் சரித்திரத்தில் படிக்கிறீர்களே, அவனுடைய மகன் ரோஹிதாஸ் என்று சொல்கிறவனுடைய பெயரில் உண்டாக்கப்பட்டதான் நான் வாழும் ரோத்தாஸ் மாவட்டம் என்று பெயர். அந்த ரோத்தாஸ் மலைகளின் மேலே இந்த உராவன் ஜாதியவர் வாழ்ந்து வந்தார்கள். கோட்டைகள் உண்டு. அங்கே அக்பருக்கு வைஸ்ராயா இருந்த மான்சிங்கனுடைய கோட்டை மேலே இருக்கிறது. என்றால் முழு நார்த் இந்தியாவிலும் that was the safest place. அதுதான் முழு வட இந்தியாவிலும் ஒரு பாதுகாப்பான இடம் என்று சொல்லி அங்கே மான்சிங் தனக்கு ஒரு கோட்டை கட்டியிருக்கிறான். அது இன்றைக்கும் உண்டு.
அங்கே அவருடைய தகப்பனார் புதைக்கப்பட்ட கல்லறை ஒரு பெரிய தாஜ்மஹாலை போல, ஆனால் வேறு கல்லால் கட்டப்பட்ட கல்லறையும் நீங்கள் அங்கே பார்க்கலாம். உள்ளே இதை விட பெரிய ஒரு ஹால் உண்டு கல்லறைக்குள்ளே, அதை மலை மேலே கட்டியிருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அங்கே இரண்டாவதாக ஒரு ஜாதி கர்வார் என்றும் சேரோ என்றும் யாதவ் என்றும் 4 விதமான ஜாதியினர் இங்கே வாழ்கிறார்கள். இந்த கர்வார் ஜாதி மாத்திரம் கொஞ்சம் பயங்கரமான ஜாதி. வருஷத்தில் 15 பேராயிலும் தங்களுடைய தலையை இழந்தார்கள். அதை புதைத்தால் தான் அறுவடை கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். சுவிசேஷத்தை அந்த மலைக்கு இந்த உலகம் தோன்றின முதலாவது எடுத்து செல்வதற்கு தேவன் எனக்கு உதவி செய்தார். நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது எப்படி என்று கேட்பீர்கள். அந்த மலையை குறித்து எனக்கு ஒன்றும் தெரியாத நாட்களிலே கீழே ரோத்தாஸ் என்கிற ஒரு ஊரிலே ஒரு மார்க்கெட்டிலே நின்று தனியனாக அப்பொழுது நான் ஒரு டேமரினை வைத்துக்கொண்டு பாடி அங்கே இருக்கிறவர்களை கூட்டி அங்கே அவர்களுக்கு நான் டிராக்ட் கொடுக்க முயற்சி செய்த போது ஒரு வாலிபன் வந்து அதை கிழித்து என் முகத்தில் எறிந்துவிட்டு மலைக்கு போக என்று சொன்னான். நான் அவனிடத்தில் கேட்டேன், மலை மேலே ஆள் இருக்கிறார்களா என்று கேட்டேன். மலை மேலே ஆள் இருக்கா? 400 வில்லேஜ் இருக்கான். அவன் தான் எனக்கு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொன்னான். ஹல்லேலூயா. சில நேரம் ஆண்டவர் சத்துருக்களை உபயோகப்படுத்தி தன்னுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறார். ஹல்லேலூயா. அங்கே போய் நாங்கள் ஊழியம் செஞ்சது பெரிய கதை. என்னுடைய புஸ்தகத்தில் கொஞ்சம் எழுதியிருக்கிறேன். ஒவ்வொரு காரியங்கள் பெரிதானவைகள். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் கர்வார இனத்தை ரீச் பண்ணணும்னு நாங்கள் பெருக்கும்போது ரொம்ப ஜெபத்தோடு போகணும். ஏன்னா இது ஒரு பயங்கரமான பிசாசு பலவிதமான நூற்றாண்டுகள் இல்லை 1000 ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிற பழக்கம். என்ன என்றால் கழுத்து நன்றாக திரும்பிக் கொள்ளும். அப்படிப்பட்டவர்களை நீங்கள் பார்த்துறீங்கன்னா உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். என்னதான் அவங்க முயற்சி செய்தாலும், என்னதான் ஆயில் போட்டு தடவுனாலும் அது திரும்பவே செய்யாது. பலி கொடுத்த உடனே டக்குன்னு திரும்பிடும். அப்போ எவ்வளவு பிடிது இருக்குன்னு பார்த்துக்கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட மக்கள் மத்தியில் நான் என்னோடு கூட இருந்த சகோதரர்களுக்கும் சென்னையில் இருக்கிற சிலரையும் தட்டி விட்டு 45 பேரை ஊழியம் செய்கிறதுக்கு வர்றீங்களா, இவங்களை டார்கெட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் போகும்போது முதல் நாள் நாங்கள் 45 பேரும் தெருவில் தான் படுக்கணும். ஏன்னா அது பெரிய, அது ஆதிவாசிகள் வாழ்கிற இடத்துனால ரோடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நடந்து தான் போகணும். எல்லாத்தையும் தூக்கிட்டு 45 பேரையும் கூட்டிக்கிட்டு அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு பங்குறதுக்கெல்லாம் கூட்டிக்கிட்டு அதை சீஃப் குக்கே நான் தான். ஏன்னா மேலே போன பிறகு இருக்கிறத வச்சு சமைக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாது. சென்னையிலேருந்து வந்தவங்க எல்லாம் ஆச்சி மசாலாலேருந்து எல்லாம் வந்துன்னா சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க. ஆனால் அங்கே கிடைக்கிற மசாலா வச்சு சாப்பாடு போடுன்னா நான் தான் சமைக்க முடியும். அவ்வளோ பேருக்கும் போயிட்டு நாங்கள் சாயங்காலம் போய் தான் சேர்ந்தோம். அங்கே எல்லாரும் தெருவில் படுத்து கிடக்கிறோம். வைக்கோலை போட்டு அது மேலே படுத்துருக்கோம். என் கையில் மட்டும்தான் ஒரு பெரிய டார்ச் இருந்தது. ஆகையினால நான் அப்பப்போது எல்லோரும் நல்லா இருக்காங்களான்னு பார்த்தபோது நான் சிலர் தூங்கவே இல்லை. 15 நிமிஷம் தூரத்தில் பக்கத்தில் இருக்கணும், தலை இருக்கான்னு பார்க்குறாங்க. நம்ம ஆளுங்க அவ்வளோ தைரியசாலிகள்.
அந்த இடத்துல கர்த்தர் கிரியை செய்தார். யார் இந்த தலை வெட்டுறதுக்கு ஆர்டர் கொடுப்பாங்களோ அவனையே ரட்சித்தா. ஹல்லேலூயா. இன்றைக்கு அந்த ஜாதியில் அந்த பழக்கமே இல்லாமல் தேவன் மாற்றிவிட்டார். சுவிசேஷம் அதை சாதிக்கும். ஹல்லேலூயா. அங்கே இருந்த இப்பொழுது டிஐஜியாக இருக்கிற ஒரு பெரிய ஆஃபீஸர், ஒரு ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவரோடு கூட நான் பேசிக்கொண்டிருந்தேன். அவர் எங்களுடைய மாவட்டத்தில் எஸ்பியாக இருக்கும்போது அவர் சொன்னார், brother, you have done 50% job, we have done 50% job to eradicate the Naxals. அந்த பகுதிகளில் ஏராளமான நக்சல்பாரிகள் இருந்தார்கள். அவர்களை அழிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்ததுக்கு. But he said again, we did it with a gun, but you did with a love. நீங்கள் அன்பை கொண்டு சாதித்தீர்கள், நாங்கள் ஆகினால நக்சலைட்டும் அந்த பகுதியிலிருந்து அழிக்கப்பட்டு போயிற்று. தலைவெற்ற பழக்கம் போச்சு, நக்சல் பாரிகளுடைய பழக்கம் போச்சுது. கர்த்தருடைய கிருபையினால அங்கே அநேக சபைகளை மாத்திரமல்ல, அங்கே கல்வி சாலைகளையும் உண்டாக்க கர்த்தர் உதவி செய்தார். இன்னமும் பெரிய காரியம் தேவை இருக்கிறது. என்னை கேட்கிற அருமையானவர்களே, இந்த நாங்கள் ஆதிவாசி மத்தியில் 5% மாத்திரம்தான் வேலை செய்கிறோம். மீதமுள்ளவர்களெல்லாம் கீழே இருக்கிறவர்கள். ஆகையினால கல்வி பணியை செய்ய வேண்டிய அவசியம் உண்டாயிற்று, இந்த கம்பேஷன் பணியை செய்ய வேண்டிய அவசியம் உண்டாயிற்று. கூடவே மீடியா மூலமாகவும் ரிவைவல் கூட்டங்கள் நடத்தியும் ஆண்டவருடைய 7 விதமான பணிகளை செய்வதற்கு கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இம்மட்டும் அவர் உதவி செய்வார், இனிமேலும் உதவி செய்வார் என்று விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது. அதை பலவந்தம் படுகிறவர்கள் தான் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள். தனக்கு மட்டுமல்ல, we forcibly go to places where the giants were ruling. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கும் அந்த ஆண்டவர் மாறாதவராக, நல்லவராக, கூட இருக்கிறவராக, என்னோடு கூட சேர்ந்து பலவிதமான பணிகளில் இருக்கிற 3000 பேரை தாங்குகிறவராக, ஏந்துகிறவராக, உபயோகப்படுத்துகிறவராக இருக்கிறதற்காக நான் ஆண்டவருக்கு கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன். ஆண்டவர் தொடர்ச்சியாக இன்னமும் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் கர்த்தர். அதனாலும் அடிகள் உண்டு, உதைகள் உண்டு, காரியங்கள் உண்டு. ஒரு சின்ன தங்கச்சி கதையை மட்டும் சொல்லிட்டு நான் செய்திக்குள்ளே போக விரும்புகிறேன். ஜார்க்கண்டில் பன்சரின்னு ஒரு இடத்துல 1000 பேர் தான் நாங்கள் கூட்டுறதுன்னு தீர்மானம் பண்ண. ஏன்னா 25,000 பேரை கூட்டலாம், அவங்களுக்கு கூட்டம் நடத்தலான்ட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தபோது 40,000 பேரை கூட்டுவதற்கு 40,000 பேர் அதில் கலந்து கொண்டார்கள். It is registration பண்ணி கூட்டத்துக்கு வந்தாங்க, காசு கொடுத்து கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அப்படி 40,000 பேரை இந்த கூட்டங்களை கூட்டும்போது பன்சரியில் தான் எங்களுக்கு டார்கெட்டட், நாங்கள் அதிகமாக அடிக்கப்படுகிற இடம். அங்கே 2400 பேர் இருந்தார்கள். அல்லேலூயா.
அப்போ கடைசியில் ஒரு சொன்னாங்க என்கிட்ட வந்து, அண்ணே இந்த தங்கச்சி கொஞ்சம் டெஸ்டிமனி சொல்லட்டும்னு. ஏன்னா அங்கே நாங்கள் ஒரு பைபிள் மேனை வச்சுருந்தோம் அந்த பகுதிகளில். அந்த பகுதிகளில் அந்த பைபிள் மேன் அவருக்கு சாதாரண ஒரு சின்ன உதவி தூக்கி அந்த லோக்கல் சர்ச்சும் ஜெம்ஸும் சேர்த்து கொடுத்து அவரை வச்சபோது அவரை ஆண்டவர் வல்லமையாக உபயோகப்படுத்தினால அவர் தன்னுடைய வயல்லையும் வேலை செஞ்சுக்கிடுவார். கொஞ்சம் ஒரு சபையும் எடுத்து கட்டினார். 250 பேர் ஆண்டவர்களை கொண்டு வந்து தங்களுடைய கைகளினாலே மண்ணினாலேயே வீடை கட்டி அங்கே ஒரு பெரிய ஆஸ்பெஸ்டஸ் போட்டு ஒரு கூட்டத்தை நடத்தி ஒரு சபையை நடத்த ஆரம்பித்தார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். சாதாரண ஒரு மனுஷன் அவரை ஆண்டவர் நல்லா உபயோகப்படுத்துகிறாருன்னு சொல்லி 250 people in 3 years time, 3 வருஷத்தில் 250 பேரை விசுவாசிகளை நல்லா திடமுள்ள விசுவாசிகளை மாற்றிட்டார். ஆனால் கொரோனாவில் இறந்து போயிட்டார். அப்போ அந்த ஊழியம் என்ன செய்கிறதுங்கிற லெவலில் இருக்கும்போது ஆண்டவர் ஊழியர்களை வைத்து அதை சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார், மறுபடியும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் அநேக அலுவல்களின் நிமித்தம் அதை குறித்து அதிகம் அதிகமாக இந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்த போது அங்கே ஒரு தங்கச்சை கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த சபையை நடத்துறது இவாதான்னு சொன்னாங்க. 19 வயசு. நல்லா கவனிங்க. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளுகிறவர்கள், பல ஆண்டுகளாக விசுவாசிகளாக இருக்கிறவர்கள் அறிய வேண்டிய காரியத்தை சொல்லுகிறேன். அது எங்களுடைய வீடியோ கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் அழுதுருவீங்க. ஏன்னா அந்த தங்கச்சி 19 வயசு, காலேஜ் படிக்கிறா, காலேஜில் படிக்கிறா. அவங்க அப்பா ஊழியத்தை நான் செய்வேன்னு சொல்லி எடுத்து எடுத்து இன்னைக்கு அநேகரை ஆண்டவர்கள் நடத்துறதுக்கு உபயோகப்படுத்தப்படுகிற அந்த பாத்திரம் நேராக நடக்க முடியாது. She will walk sideways. எப்படி ஒரு நண்டு இப்படி நடக்குமோ அப்படி தான் நடக்க முடியும். ஏன்னா இந்த இடுப்புக்கு கீழே அவளுடைய இந்த இடுப்பு பகுதி தரையோடு தரையிலேருந்து ஒரு 9 அங்குலம் மட்டும் தான் மேலே இருக்குது. கால்கள் மடக்கப்பட்டது. அவள் பிறக்கும்போது அவளை ஒரு நோய் தாக்கி அவள் அப்படி ஆகிவிட்டாள். இதற்கு மேலே தான் அவளுக்கு மற்ற காரியங்களை செய்ய முடியும். But she is in the college. நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடக்கூட காட்ட முடியும். கிட்டத்தட்ட ஒரு 9 இன்ச்சு தான் மேலே இருப்பா. சைடில் தான் நடக்க முடியும். படியில் ஏறுனா சைடில் தான் ஏற முடியும். ஆனால் பயங்கர தைரியசாலி. ஆண்டவர் அவளை உபயோகப்படுத்தி வருகிறார். அவன் அந்த கூட்டத்தில் வந்து தன்னுடைய சாட்சி சொல்லும்போது நான் கேட்டேன், அம்மா ஆண்டவர் உன்னை உபயோகப்படுத்துறான்னு சொல்றிய, நீ ஜெபிச்சு எல்லாருக்கும் விடுதலை கிடைக்குன்னு சொல்றிய, உன்னைய பார்த்து கேட்கலையா? நீயே விடுதலை இல்லாமல் இருக்க, நீ எங்களுக்கு விடுதலை தருவேன்னு கேட்கலையா? அவ சொன்னா, என்ன பார்க்கறதில்ல ஜனங்கள், எனக்குள்ள இருக்கிற இயேசுவை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் ஊழியக்கார்ட்ட கேட்டேன், அவங்க அப்பா இறந்து 4 மாதம் ஆச்சு, அந்த ஊழியத்தில் எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்காங்களே இப்போன்னா. அண்ணே, அந்த அப்பா போன பிறகு இன்னொரு 50 பேர் இந்த 4 மாதத்தில் இவளால் இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்துட்டாங்க. சபை பெருகிடுச்சு. This is what God can do. இது தேவன் செய்வது, இது மனிதன் செய்வதல்ல. ஆகையினால இன்னும் அப்படிப்பட்டவர்களும் எழும்ப ஆரம்பித்து விட்டபடினால ஆண்டவர் வட இந்தியாவில் ஒரு பக்கம் உபத்திரவம், அடி, கொலை, என்னோடு கூட சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்ல விரும்பவில்லை. தேவனும் கிரியை செய்கிறார். உங்கள் ஜெபம் எங்களுக்கு அரணாக மாறும்படியாக ஜெபத்தில் நினைத்துக் கொள்ளுங்கள்.